சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா நான் உனக்கே உன்னை பற்றி தெரியாத ஒரு விஷயத்தை உனக்கு சொல்வதற்காக வந்துள்ளேன். என் அன்பு குழந்தையே, அதற்காக நான் நீண்ட நேரமாக கால் கடுக்க காத்து கொண்டிருக்கின்றேன். இதை உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ரகசியம் என்று கூட சொல்லலாம். இந்த ரகசியம் இத்தனை நாள் உனக்கு தெரிந்திருக்கவில்லை. உனக்கு தெரிந்திருந்தால்தான் நீ இப்படி இருந்திருக்க மாட்டாயே. உன்னுடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கும் தெரியுமா? இதையெல்லாம் புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டிய தருணம் வந்துவிட்டது. உன் அப்பன் இன்று உனக்கு ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன் என்றால் நிச்சயமாக இதிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிசக்தி வாய்ந்த திருப்பங்கள் நடக்கப் போகிறது. என் அன்பு குழந்தையே, நீ எதை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிறாய்? அந்த விஷயத்தை சற்று நிரப்பிவிட்டு உன் அப்பா சொல்கின்ற விஷயத்தை கவனமாக கேள். உன்னை உனக்கே உன்னை பற்றி தெரியாத ஒரு ரகசியம் என்றால் நிச்சயமாக ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறது. இல்லை என்றால் இதை உன்னிடத்தில் வந்து சொல்ல வேண்டிய அவசியம் உன் அப்பா எனக்கு என்ன இருக்கின்றது? இதில் ஏதோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம் இருப்பதினால்தானே சாயப்பா உனக்கு நான் தாமதிக்கின்றேன். அதனால் என் குழந்தையே, நிச்சயமாக இன்று இந்த விஷயத்தை நீ தெரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளியினை நீ வைக்க வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு நாளிலும் உன் அப்பா நான் உனக்கு பல நல்ல விஷயங்களை பற்றி எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னை சுற்றி வருகின்ற பல தீமைகளையும் என்னவென்று உனக்கு தெளிவாக சொல்லிக் கொண்டு தான் இருக்கின்றேன். எந்த நிலையிலும் நான் உன்னை கைவிட நினைத்தது கிடையாது. எந்த நிலையிலும் உன்னை யாரும் துன்புறுத்துவதற்கு உன் அப்பா நான் அனுமதித்தது கிடையாது. ஏதாவது ஒரு வகையில் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லதை நடத்திவிட முடியுமா முடியாதா என்று தான் இந்த அப்பா நானும் பல சிந்தனைகளோடு உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கின்ற இந்த நேரங்களில் இன்று நான் உனக்கு தருகின்ற இந்த விஷயங்கள் யாவுமே மேலும் மேலும் உன் வாழ்க்கையை வலிமைப்படுத்தத்தான் போகின்றது. மேலும் மேலும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பல சந்தோஷங்களை நிறைவாக கொடுத்து விடத்தான் போகின்றது. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை பதற்றம் அடைவதற்கான நேரம் இதுவல்ல. நமக்குள் இருக்கின்ற ரகசியம் என்னவாக இருக்குமோ, நாம் சொல்லாத பல விஷயங்கள், நாம் செய்த பல தவறுகள் யாருக்கும் தெரியாது என்று நினைத்து கொண்டிருக்கின்றோமே, அதை நாம் அப்பா கண்டுபிடித்து விட்டாரா என்று சொல்லி என் குழந்தை நீ யோசித்துக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? சாயப்பா எதை சொன்னாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இன்று நான் தெரிந்து கொண்ட ரகசியம் என்னவென்று நீயும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உனக்காக உன் அப்பா என்னவெல்லாம் செய்து கொடுத்திருக்கின்றேன் என்பதனை சர்வ நிச்சயமாக என் குழந்தையை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உனக்காக இந்த வாழ்க்கை நடக்கின்ற பல விஷயங்கள் உனக்கு சரியான புரிதல் இல்லை. நீ என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அது நடந்துவிட்டு போகட்டுமே என்கின்ற மனநிலைக்கு வந்து விடுகின்றாய். ஏனென்றால் பிரச்சனைகளுக்குள் நாம் இறங்கும் பொழுது நம் மனது தெளிவாக இருக்காது. மேலும் மேலும் ஏதாவது ஒரு கஷ்டங்கள் தான் நமக்கு வந்து கொண்டிருக்கும் என்று என் குழந்தை நீ யோசித்து கொண்டே இருப்பாய். அதனால் எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் நாம் எந்த கஷ்டங்களுக்குள்ளும் சிக்கிவிடக்கூடாது என்பதற்காக நீ எடுக்கின்ற உன்னுடைய முடிவுகள்தான் இப்பொழுது இந்த அப்பா என் மூலமாக உனக்கு இந்த ரகசியத்தை கொண்டு வந்து சேர்க்க வந்திருக்கின்றேன். வாழ்க்கையின் ரகசியம் என்றவுடன் என் குழந்தை பற்றென்று பதற்றம் அடைந்து விடாய் விட்டாயா? பதற்றம் அடையாதே. நான் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு பல உண்மைகளையும் நன்மைகளையும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற பல நன்மைகளையும் என்னவென்று சொல்லிவிடவும் நீ எந்த ஒரு விஷயத்தையும் தெரியாமல் இருக்கின்றாயோ அந்த விஷயத்திற்கு பின்னால் ஒளிந்து கிடக்கின்ற சில உண்மைகளை நீ இன்றே என்னிடத்திலிருந்து தெரிந்து என் குழந்தை உன் முன்னால் நின்று உனக்கு ஒரு விஷயத்தை சொல்ல முயற்சி செய்யும் பொழுது அந்த விஷயத்தில் உன்னுடைய வாழ்க்கையும் அடங்கியிருக்கும் அல்லவா? உன்னுடைய எதிர்காலம் இதற்குள் மறைந்து கிடக்கின்றது. என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை பற்றி உனக்கே தெரியாத ரகசியம் என்றால் என்ன? என் குழந்தையே, பல நாட்களாகவே நீ எத்தனையோ பிரச்சனைகளுக்குள் சிக்கி தவிப்பதும் எத்தனையோ வேதனைகளை தாங்கிக் கொள்ள முடியாமல் தவிப்பதுமாகத்தான் இந்த வாழ்க்கை உனக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நாம் ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள நாம் எண்ணுகின்ற ஒவ்வொரு எண்ணங்களுமே நமக்கான சரியான நேரத்தை உருவாக்கி கொடுக்கிறது. ஆனால் என் குழந்தை, உன் மனதில் இருக்கின்ற ஒரு சில விஷயங்களினால் மட்டும்தான் நீ இதையெல்லாம் தவித்து விட்டு நிற்கின்றாய். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நான் எவ்வளவு விஷயங்களை செய்தாலும் என் குழந்தை இதையெல்லாம் உணர்ந்து இதையெல்லாம் கடந்து உனக்கு நான் செய்ய வேண்டிய விஷயங்கள் எத்தனையோ உன் வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. உன் மனதிற்குள் நீ யாரிடமும் சொல்லிவிட முடியாமல் மறைத்து வைத்த சில விஷயங்களை உன் அப்பா இப்பொழுது சொல்லவா? அதன் பிறகு நீ சொல்லாத ரகசியத்தை நான் சொல்கின்றேன் என் குழந்தையே. பொதுவாகவே என் குழந்தைக்கு பல விஷயங்களின் மீது ஆசைகளும் அதை எப்படியாவது பெற வேண்டும் என்ற எண்ணமும் இருந்து கொண்டிருந்தது. ஆனால் தன்னை சுற்றி இருக்கின்ற சூழ்நிலைகள், தன்னுடைய குடும்பம் என்று இவர்களுக்காக உன்னுடைய ஆசைகளை எல்லாம் நீ தியாகம் செய்து விட்டாய். யாரிடத்திலும் இதுவரையிலும் எனக்கு இப்படி ஒரு ஆசை இருந்தது என்று சொன்னது கிடையாது. நீ யாரையும் மனதார விரும்பினாலும் அதை பற்றி நீ வெளியில் சொன்னதும் கிடையாது. ஆனால் உன் அப்பா எனக்கு தெரியும்.
என் குழந்தை எதற்காக ஆசைப்பட்டது, என் குழந்தை இந்த வாழ்க்கையில் எந்த விஷயத்தை அடைந்துவிட துடித்தது என்பதையெல்லாம் எனக்கு நன்றாக தெரியும். அப்படி இருக்கும்பொழுது இத்தனை நாளும் என் குழந்தை நீ இந்த விஷயத்திற்குள் இருந்து நீ செய்த ஒவ்வொரு நன்மைகளையும் என்னவென்று தெளிவாக தெரிந்து கொள்ள முடியாமல் நீ அப்படியே விட்டுவிட்டாய். அதை பெறுவதற்கு முயற்சி செய்யவில்லை, அதை அடைய வேண்டும் என்று நீ யோசிக்கவில்லை. நம்மை சுற்றி இருப்பவர்களுக்காக வாழ்ந்துவிட்டு போய்விடலாம் என்ற எண்ணத்தோடு நீ இருந்து விட்டாய். இது ஒரு புறம் இருக்க, என் குழந்தை உனக்கு தெரியாத ரகசியம் என்ன தெரியுமா? என் குழந்தை உன் பின்னால் எல்லா விஷயங்களையும் சாதிக்க முடியும். நீ நினைத்திருந்தால் அந்த ஆசைப்பட்ட வாழ்க்கையை உன்னால் அடைந்திருக்க முடியும். ஆனால் நேரம் கடந்து விட்டதல்லவா? இனிமேல் அதை பெற நினைப்பதிலும் எந்த பலனும் இல்லை. ஆனால் இப்பொழுது ஒரு விஷயத்தின் மீது ஆசைப்பட்டு கொண்டு ஒருவரிடத்திலும் சொல்லாமல் மறைக்கின்றாய் அல்லவா? இந்த விஷயத்தையாவது நீ சரியாக பெற்றுக்கொள்ள துணிந்து இந்த விஷயத்தையாவது உன் வாழ்க்கை நிறைவேற்றிட நீ முன்னே வா. உன்னால் முடியும். நீ நினைக்கிறாய் நம்மால் எதுவும் முடியாது, நமக்கு உதவி செய்ய யாரும் இல்லை என்று. என் குழந்தையே, ஒரு செயலை செய்ய தொடங்கு. அதன் பிறகு உன்னை சுற்றி யார் எல்லாம் இருக்கிறார்கள், உனக்கு உதவி செய்திட யாரெல்லாம் வருகிறார்கள் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கையில் எதிர்பார்க்கின்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உன்னோடு நான் இருந்த உனக்கு கொடுக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் சர்வ நிச்சயமாக உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க வைக்கும். இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல விஷயங்கள் உன்னை நல்வழிப்படுத்தும். என்ன நடந்தாலும் உனக்கு உறுதுணையாக உன் அப்பா நான் இருக்கின்றேன். இது மட்டுமா, உனக்கு தெரியாத இன்னொரு விஷயமும் உன் வாழ்க்கையில் இருக்கின்றது. உன்னை சுற்றி சுற்றி இன்னொரு தெய்வமும் வந்து கொண்டிருக்கிறது. அது உன்னுடைய குலதெய்வம். உன் வாழ்க்கையில் எத்தனை ரகசியங்கள் உனக்கே தெரியாமல் இருக்கிறது பார்த்தாயா? ஆனால் நீயும் அங்கே எந்த விஷயத்தை நம்மால் அடைய முடியாது, நமக்கு யாரும் இல்லை என்று சொல்லி புலம்புகிறாயே தவிர அதற்கான முயற்சியை ஒரு முறையாவது நீ எடுத்திருக்கிறாயா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை கடந்து உன்னுடைய லட்சியத்தை நீ அடைந்திட உன்னால் ஆன முயற்சிகள் எதையும் கைவிடாமல் நீ முன்னேறி சென்று கொண்டே இருப்பாயானால் என்றும் உன்னை நினைத்தது எல்லாம் உன் கைகளுக்குள் வந்து சேர்ந்துவிடும் என்றும் நீ நினைத்ததை விட உன் சிறப்பானது உன் கைகளுக்கு வந்து சேர காத்து கொண்டிருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கின்றேன். எந்த நொடி பொழுதிலும் உன்னோடு நான் இருந்து அத்தனையும் நடத்தி கொடுக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் எதுவரையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு எதையெல்லாம் கொடுக்கும் என்று நீ நம்புகிறாயோ அதுவரையிலும் உனக்கானதை பெற்றுக் கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் உன்னை வந்து சேரக்கூடிய இந்த தருணம் இதனால் வரையிலும் எல்லாம் உனக்கு எதிராகவே இருந்து கொண்டிருக்கின்றது. இதனால் வரையிலும் எல்லா விஷயங்களுமே உனக்கு எதிராக பல தீமைகளை கொடுத்து விட்டது. ஆனால் இதையெல்லாம் நீ எதிர்கொள்ள முடியாமல் ஒதுங்கவில்லை. நீ முடியாது என்று நீயாகவே நினைத்து கொண்டாய். ஆனால் நீ நினைத்திருந்தால் இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் சத்தியமாக இருந்திருக்கும். நீ நினைத்திருந்தால் உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு பெரிய பெரிய சந்தர்ப்பங்களை எல்லாம் உருவாக்கி கொடுத்திருக்கும். நீ இனிமேலாவது இதன் மீது உன்னுடைய நம்பிக்கையை செலுத்தி உன்னுடைய வாழ்க்கை நடக்கின்ற பல உண்மைகளை எப்பொழுதுமே புரிந்து கொண்டு அதற்காக உன்னால் அத்தனை முயற்சிகளையும் நீ செய்து கொண்டே இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதை உணர்கின்ற தருணம், உன்னோடு நான் இருந்து உனக்கு அத்தனையும் கொடுக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இந்த வாழ்க்கை அத்தனையும் உனக்கு கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டு என் குழந்தை, சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் இன்று உனக்கு துன்பத்தை கொடுத்து விட்டது என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயானால் உனக்கு நிச்சயமாக சொல்கின்றேன், எல்லா சூழ்நிலைகளையும் நீ கடந்து வாழ்வாய். நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை நிச்சயமாக வாழ்வாய். ஒருவேளை நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை உனக்கு கிடைக்கவில்லை என்றாலும் கூட உன் கைகளில் கிடைக்கின்ற வாழ்க்கை உனக்கு அமோகமாக இருக்கும். நீ நினைத்து நினைத்து நாம் நல்லபடியாக ஆசைப்பட்டது நடந்திருந்தால் கூட நம் வாழ்க்கையில் இப்படி ஒரு மாற்றம் நடந்திருக்காது என்று சொல்லி நீ மனமகிழ்ச்சி அடைகின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல அற்புதங்களும் அதிசயங்களும் உன்னோடு இருக்கின்றவர்களால் நடத்தப்படும். உண்மையான அன்பு போலியான அன்பு என்று சொல்லி நீ இந்த வாழ்க்கையில் இழந்ததையெல்லாம் போக எல்லாமும் உன் வாழ்க்கையாக மாறும். எல்லா உண்மைகளும் உன் வாழ்க்கை நிரந்தரமாக கிடைக்கும் என்று நம்பு. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். உன்னுடைய நல்ல மனதிற்கு நல்லது மட்டும்தான் நடக்கும் என்று உன் சாயப்பா நான் உன்னை ஆசீர்வதிக்கின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.